Hi friends, welcome to Sadhana vlogs. நம்ம இன்னைக்கு என்ன சேலஞ்ச் பண்ண போகிறோன்னா கண்ணாமூச்சி சேலஞ்ச். இப்போ நம்ம போய் கவுண்ட் பண்ண போகிறோம். பாப்பாவும் தம்பியும் ஒளிய போகிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு யாரை கண்டுபிடிக்கிறோங்கிறது தான் கேம், ஓகேவா? இப்போ நாங்கள் போய் என்ன போகிறோம், அவங்கள ஒளிய சொல்லலாம். ரெண்டு பேர் போய் ஒளிஞ்சிக்கோங்க. நான் என்ன போகிறேன் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. இப்போ போய் கண்டுபிடிக்க போகிறோம். சத்தம் கேட்குது. ஒளியலை ஒளியலை ஒளியலை. வாங்க பார்க்கலாம். First out. Hi friends, நம்ம ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிட்டோம்.
நந்தா, நீ போய் என்ன?
ஃபைனலி நம்ம ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த கேமில் வின்னர் நான் தான். இல்லை நீங்கள் சொல்லிட்டு போங்க யார் வின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. Thank you friends.